வேப்ப மரம் ஒன்று சரிஞ்சிட்டு, ஆனால் இப்போ சரியில்லை, அது கண்ணால் தெரிஞ்சது. எப்படி குமார்?
சமயத்தில் உங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காலையில் சந்திக்கிற சந்தோஷம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வந்து Kilinochchi இல் வந்து சரியான மாதிரி மழை, Kilinochi மட்டும் இல்லாமல் எல்லா மாவட்டத்திலையும் வந்து சரியான மாதிரி மழை பெஞ்சு கொண்டிருக்குது. அந்த டைம்ல வந்து இரணைமடுல வந்து எட்டு வான்கதவும் வந்து திறந்திருக்காங்கன்னு சொன்னதால வந்து அதை பார்ப்போம்னு சொல்லி சொல்லி நானும் என்னோட ஃப்ரெண்டும் வந்து வந்திருக்கோம். அந்த வீடியோ தான் நீங்க வந்து இதில் பார்த்து கொண்டிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பாரவழியில வந்து எடுத்த வீடியோ கிளிப்புகள் எல்லாத்தையும் வந்து இந்த வீடியோ வந்து அட்டாச் பண்ணி விடுறோம். அதையும் வந்து கட்டாயம் பாருங்க. அதோட நம்ம சேனல்ல வந்து யாராச்சும் புதுசா பாக்கீங்கன்னு சொன்னா வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு பாருங்க. பெரும்பாலான ஆட்கள் வந்து வீடியோஸ் வந்து பாக்கீங்க, ஆனா வந்து சப்ஸ்கிரைப் பண்றீங்கல்ல, அதால வந்து கட்டாயம் மறக்காம இந்த வீடியோ வந்து பார்த்து கொண்டிருக்கீங்கன்னு சொல்லி சொன்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு வீடியோ பாருங்க.
வயல் ரகதெல்லாம் முடிச்சு பெஞ்சு பிடிச்சி தள்ளி வச்சிருக்கு. ஏதோ என்ன வயல் மாதிரி இடம் இருக்குது, இது குளம் மாதிரி இருக்குது. எல்லாம் வெட்டி போட்டாங்க போல இருக்குது. இதெல்லாம் அந்த இரவு நாள் காலம் வரக்குள்ள வெட்டுறான், அந்த ஏத்துறான் ரெண்டு மூட்டை மூட்டையா. நான் நினைக்கிறேன் அதை தான் ஏத்திருக்காங்க, வெட்டி போட்டு தான் ஏத்திருக்காங்க. உடம்பு பிரிச்சு போயிருக்குது. பானம் வருது எனக்கு. இதெல்லாம் சரி, நான் இதெல்லாம் நாசம். இங்கே பக்கம் நான் வெட்டி போட்டாங்க. வேப்ப மரம் ஒன்று சரிஞ்சிட்டு, ஆனால் இப்போ சரியில்லை, அது கண்ணால் தெரிஞ்சது. அந்த ஆடாக்கு பாரு, மெஷின் பட்டு மெஷின் வெட்டுனவங்க அன்றைக்கு நான் பார்த்தேன்னா வெட்டி ஏத்துனவங்க. அந்த மழை கொஞ்சம் குறைஞ்ச உடனே வெட்டி ஏற்றிட்டாங்க. இங்கே இதெல்லாம் அவ்வளோ ஓகேவா இருக்கு. மழை பெஞ்சு கொண்டே இருக்குது. நேற்று பிடிச்ச மழைண்ணே. இங்கே அதுக்குள்ள நல்லா தண்ணி போகுது. இது Kilinochi கனிஷ்டா ஸ்கூல்ல இருந்து வட்டகச்சிக்கு போகிற ரோட்டில் வந்து இருக்கிற ஒரு சின்ன ஒரு பாலம் ஒன்று. அந்த பாலத்துக்குள்ள போகிற தண்ணியை பாருங்க. தண்ணி சும்மா வேறு லெவலில் போய் கொண்டிருக்குது. அவ்வளவு தண்ணியும் வந்து போய் வந்து எங்கே வந்து பாதிக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அங்கால பக்கம் பார்த்த வயல்கரை பக்கம் வந்து போய் வயலுக்குள்ளே போகுது. இந்த தண்ணியெல்லாம் வந்து வயலுக்குள்ளே போகிறதால வந்து வயல் நிலங்கள் எல்லாம் அழிஞ்சு போயிருக்குது. நிறைய பேர் வந்து சேதம் நஷ்டப்பட்டு போயிருக்காங்க. என்னென்ன நடக்க போகணும்னு தெரியல. மழை வந்து இன்னும் விடுற மாதிரியும் இல்லை. பார்ப்போம்.
சொல்லு வா. ஏன் வீடியோக்கு வரணும் வரணும் வாண்டா. அது ஒரு ஒரு போத்தல போடணும். சரி, யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சொல்லு. சொல்லேன்டா, சும்மா சொல்றா. சப்ஸ்கிரைப்.
அங்க அந்த குளத்தையும் இங்கதான் கொஞ்சம் இங்க இனி என்னடா இங்க ஆட்கள் வர மாட்டாங்க. இப்ப என்னடா சரியான மாதிரி தண்ணியோடுது இங்க இங்க வந்து பிரயோசனம் இல்லை, அதால ஆட்கள் வர மாட்டாங்க. சாரி,
பட்டுட்டாங்க வலை வலை கிட்டத்திலே பட்டுட்டாங்க.
நான் நினைச்ச மீன் கூடி போய் தாக்க மாட்டா. அது போட்டது புல உள்ளுக்குள்ள என்ன கல்.
பெரும்பாலான ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இரணைமடு மெயின் குளத்தை மட்டும் பார்த்துட்டு அப்படி திரும்பிட்டு போயிடுறது. ஆனால் வந்து இரணைமடு குளத்துல வந்து பின்பக்கம் வந்து கொஞ்சம் பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு சில இடங்கள் இருக்குது. பெரும்பாலும் இங்கெல்லாம் வந்து வாரது வந்து மீன் பிடிக்கிறதுக்காக வந்து வருவாங்க. அந்த இடத்தையும் உங்களுக்கு காட்டுறேன் இந்த வீடியோ.
தண்ணி எங்க போய் சேருதுன்னு சொல்லி தண்ணி அங்க இருக்கணும். தண்ணி எங்க போய் சேருது கேள்றா, கூப்பிட்டு கூப்பிட்டு கேளு. இதுல இந்த உளுந்தா எப்படி இருக்கும்? ஒருக்க உளுந்து வேற வீடி வீடியோக்கா வீடியோக்கா ஒருக்க உளுந்து வேற. உண்மையிலே எதுவும் பாக்குறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஏன்னா வேற லெவலில் இருக்கும். ஆனா இங்கே பக்கம் ஆக்கள் வாரதும் குறைவு. என்னடா போவோம்டா.
ஆ அதையும் சாப்பிடவும் இல்லை இன்னும். அப்போ நேரம் இப்போ எத்தனை மணி? ரெண்டரை மூணு மணி ஆக போகுது. அப்போ போகிற வழியில் எங்கேயும் சாப்பிடுத்து போவோம். கட்டாயம் வந்து உங்களுக்கு வான்கதை வெட்டு வான்கதை திறந்ததை காட்டுறதுக்காக தான் வந்து வந்து நாங்கள் சாப்பிடவும் இல்லை இன்னும். இந்த வீடியோ பார்த்தீங்களா இருந்தால் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டோட தாங்க. அப்போ தான் மேலும் மேலும் நம்மளுக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். கட்டாயம் வந்து மறக்காம யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண. எப்படி குமார்?
நல்லா
வீடியோவில் வரல வரலன்னு ஃபுல்லாக ஒன்றா தான் வீடியோ எடுத்திருக்கேன்.
நல்லா தான் இருக்குது.
ஆ.
சுடுதா.